பிரியமானவர்களே இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் அதாவது தூத்துக்குடி தூத்துக்குடியில் கர்த்தரின் சேனை ஊழியங்கள் பிரதர் சிறில் விக்டர் மற்றும் ஆழ்வார் அம்மா நம்ம இடத்துல இருக்கிறாங்க அவங்களுடைய வாழ்க்கையில கற்று செய்த நன்மைகளை சாட்சியாக நம்ம எம்எஃப்ஓ மீடியாவுக்கு அவங்க பகிர்ந்து கொள்ள போகிறாங்க இந்த சாட்சி அனைவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன் இப்போ நம்ம மத்தியில் இருக்கிறாங்க ராஜாதி நல்லா இருக்கிறியாமா அடிக்கடி இந்த வார்த்தை நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த ஆழ்வார் அம்மா நம்ம மத்தியில் இருக்கிறாங்க அவங்களோட நம்ம பேசலாமா பிரைஸ்லா அம்மா பிரைஸ்லா நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா சரி சரி ரொம்ப சந்தோஷம் இந்த நாள்ல நம்ம எம்எஃப் மீடியா அற்புத விசுவாச ஊழியங்கள் இருந்து உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப சந்தோஷம் இந்த நாள்ல உங்களை பார்க்கும்படியாக ஆண்டு திருவே செஞ்சேன் நிறைய பார்ப்பேன் நிறைய காரியங்கள் உங்களோட ஊழியத்தினோட காரியங்களை ஆண்டு எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறாரு ஆழ்வாரம்மாவை ஆன்று எப்படி பயன்படுத்திட்டு இருக்கிறாருன்னு நான் வீடியோக்குள்ளே பார்க்கறேன் ஆனால் உங்களுடைய ஊழியத்தை பற்றி அதாவது அருமையாக ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க நீங்களும் ஆழ்வாரமாவோ ஆண்டு உங்க வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நீங்கள் எப்படி ஆழ்வார் ஆழ்வாரம்மா எப்படி ரட்சிக்கப்பட்டாங்க எந்த மாதிரி ஊழியர்கள் நம்ம பண்ணிட்டு இருக்கிறீங்கிறத நம்மளோட எம்எஃப்எம் மீடியா நேயர்களுக்கு சொல்லுங்க என் பெயர் சிறில் விக்டர் நான் வந்து நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷமாக அந்த ஊழியத்தை செய்து கொண்டு வரோம் ஒவ்வொரு வாரமும் விடுதலை கூட்டம் வியாழக்கிழமை நடக்கும் வியாழக்கிழமை விடுதலை கூட்டம் நடக்கிறோம் மாதத்தில் இரண்டு உபவாசச் செவங்கள் நடக்கும் அப்படி நான் ஒரு ஊழியத்தை நாங்கள் செய்து கொண்டு வரோம் நம்ம ஊழியத்துக்கு வந்து அதிகமான முதியவர்கள் வருவாங்க பாட்டி அம்மா மாதிரி முதியவர்கள் அதிகமாக வருவாங்க அவங்க தான் பிரதானமாக இருப்பாங்க ஓகே அப்படி இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வரோம் நம்ம ஊழியத்தின் மூலமாக ஆழ்வார் அம்மா பயன்படுத்தப்படுறாங்க சூப்பர்ண சூப்பர்ண ரொம்ப நல்லதுங்க நிறைய ஆழ்வார் அம்மாவோடைய வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்ப்பேன் இந்த வயதுலையும் அவங்க ஒரு பெரிய ஒரு சாதனை செஞ்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் ரொம்ப சந்தோஷம் அம்மா நல்லா இருக்கீங்களா சரி நீ உங்களுடைய வீடியோஸ்லாம் நான் பார்ப்பேம்மா உங்களுடைய வீடியோஸ்லாம் பார்ப்பேன் ரொம்ப சந்தோஷமா இருக்குது உங்களுக்கு வயசு என்ன ஆகுதுமா சார் எண்பத்தி அஞ்சு ஆகுதா பரவாயில்லமா நீங்க வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே ஒரு கிறிஸ்தவர்கள் தானா ஆஹ் தானே இந்த இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் சரி சரி வேற ஒரு ஆவட்டத்தை அதை ஏச என்ன காப்பாத்துனாக்கா என்னம்மா

ியம்மா அந்த ரொம்ப நல்லா இருக்குது இந்த வயதான காலத்திலயே நீங்க ஒரு ஊழியம் செய்யறது உண்மையிலே கிரேட் வரவேற்கத்தக்கது உங்களை எப்படி ரட்சித்தாங்க நீங்க எப்படிப்பட்ட ஒரு இருந்து ஊழியத்துக்கு வந்தீங்க ஆண்டர் எப்படி ரட்சித்தாங்க என்பதை நம்ம மீடியா நேயர்களுக்கு சொல்லுங்க கத்தருடைய பஸ்த நாமத்துக்கு உண்டாவதாக நான் வந்து பிறந்த ஊர் வந்து வேம்பார் வேம்பார் தான் என்னுடைய சொந்த ஊர் நான் எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறேன் எட்டு படித்து முடிச்சுட்டு நான் சென்னைக்கு ஒரு கடைக்கு வேலைக்கு போயிட்டேன் அங்கே சில ஆண்டுகள் மளிகைக்கடையில் வேலைக்கு இருந்தேன் அதுக்கப்புறம் தனியாக வந்து தனிமையாக தனியாக தொழில் பண்ணேன் நல்லா தான் இருந்தேன் வாலிபத்தின் பாவம் என்னது மதுபானம் அப்படின்ற அந்த பொல்லாத காரியம் என்னை நண்பர்கள் மூலமாக என்னை பிடித்தது அதன் மூலமாக பெரிய குடியாரனாவே ஆயிட்டேன் ஒரு சூழ்நிலையில் குடியை விடவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் எல்லாத்தையும் மறைச்சி பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியாச்சு சரி கல்யாணம் முடித்ததா எல்லாம் விட்டுருவான் அப்படின்னு நினச்சாங்க நானும் அப்படின்னு நினச்சேன் திருமணம் பண்ணதுக்கப்புறம் அந்த குடியெல்லாம் விட்டுரலாம் அப்படின்னா திருமணம் பண்ணதுக்கப்புறம் அதை வி அது அதுக்கப்புறமும் விட முடியலை அதை விட முடியாத பாவத்தில் இருந்தேன் பொதுவாகவே நாங்கள் கத்தோலிக்க குடும்பம் இயேசுவை எனக்கு பிடிக்காது ஆலயத்துக்கு போனால் கூட மற்ற மாதா அந்தோனியார் அவங்க சுருபத்துக்கு முன்னால் தான் உட்காந்து ஜோம் பண்ணுவேன் இயேசுநாதர் அவருக்கு முன்னால் போய் நான் ஜோம் பண்ணதே இல்லை எனக்கு அவர் அந்த அளவுக்கு பிடிக்கவும் பிடிக்காது அந்த அளவுக்கு விருப்பமும் இல்லை அப்படிதான் நான் இருந்தேன் ஆனா அந்த குடிப்பழக்கம் இருந்த காலத்துல நான் ரொம்ப அதுல இருந்து ஒரு ஆசை எனக்கு இருந்துச்சு இதுலேருந்து விடுபடணும் அப்படின்ற ஒரு தாகம் எனக்குள்ள இருந்துச்சு இது வேண்டாம் இது நமக்கு சரீரப்பிரகாரமான சில பாதிப்புகளும் வந்துச்சு உடல் உடல் பிளவீனும் வந்துச்சு அப்போ இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சா நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன் என்னால் முடியலை பிரயாசப்படுறீங்க நான் முடியும் எவ்வளவோ பண்றேன் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்னா அது என்ன ஒரு தந்திரம் நடக்கும்னா பிசாசு என்ன சொல்லுவான்னா இருந்து விட்டு இன்னைக்கு ஒரு நாள் குடிச்சிக்கோ அப்படியே சொல்லி சொல்லி நாட்கள் கடந்து போயிட்டு எனக்கு வந்து சரீரத்திலும் சில பலவீனங்கள் வந்தது அப்போ என் மனைவி வந்து நல்ல ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு அவங்களும் கத்தோலிக்க சபையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த ஆவிக்குரிய கூட்டங்கள் நால் மாவடி அப்படிப்பட்ட ஆவிக்குரிய கூட்டங்களுக்கு போறதுனால நான் பாலியாவரம் பண்ணிட்டு இருந்தேன் அந்த சூழ்நிலையில நான் வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது ஒரு ஏழு ஏழரை மணிக்கு தான் காலையில் நைட்டு விடிய காலம் வியாபாரத்துக்கு போயிட்டு காலையில் வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர டைம் ஒரு ஏழு ஏழரை ஆகும் நான் வீட்டுக்கு வரும்பொழுது தமிழன் டிவி அப்படின்னு ஒரு சேனல் இருந்தது அதில் நிறைய கிறிஸ்தவ நிகழ்ச்சிகளாக வரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய கிறிஸ்தவ நிகழ்ச்சிகள் அந்த தமிழன் டிவியில் வரும் அப்போ நான் வர்ற டைமில் வந்து அண்ணன் மோகன்லாசிரும் வந்து அதில் செய்தி கொடுப்பாங்க நான் அந்த செய்தியை அப்பதான் நான் பார்க்குறேன் அதுக்கு முதல்ல நான் அவருடைய செய்தியெல்லாம் பார்த்ததில்லை அண்ணன் மோகன் லாஸ்ரஸ் அவங்க அவங்க பேசுகிற செய்தி எப்படி இருக்கும்னா ரொம்ப அன்பாக பேசுவாங்க ரொம்ப அன்பாக இருக்கும் அதாவது என்ன சொல்கிறதுன்னா அது ஒரு ஒரு தாயின் குரல் மாதிரி ஒரு தாய்மையின் குரல் மாதிரி அவ்வளவு ஒரு அன்பாக நச்செய்தி சொல்கிற மாதிரி இருக்கும் அப்போ நான் நினைச்சு நினைப்பேன் ஒரு ஒரு தானே இவ்வளவு மென்மையாக பேச முடியுமா இவ்வளவு தன்மையாக பேச முடியுமான்னு நினச்சிலாம் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன் அப்போ அவருடைய செய்திகள் நான் கொஞ்சம் அந்த பார்க்க ஆரம்பிச்சேன் அதுபோக நான் வாலிய பிராயத்திலே வந்து பைபிள் படிக்கிற பழக்கம் எனக்கு இருந்தது என்னுடைய பிராயத்திலையும் நான் பைபிள் வச்சிருக்கேன் படிக்கிறேன் ஆ பைபிள் படிக்கிற பழக்கம்லாம் உண்டு ஏன்னா நான் இருந்த கடை எஜமான் அவர் வந்து கடை திறக்கும் போதும் பைபிள் படிப்பாரு கடை மூடும் போதும் பைபிள் படிப்பாரு அவர் கத்தோலிக்க சபையை சேர்ந்தவர் தான் எங்க தாய் மாமா தான் அவர் இருந்ததுனாலே எனக்கு அந்த பைபிள் படிக்கிற ஒரு பழக்கம் இருந்தது ஆனாலும் அந்த ரட்சிப்பை நானும் எனக்குள்ள கிடைக்கல அப்ப இந்த மாதிரி குடிப்பழக்கத்திலிருந்து விடுதலை ஆகுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன் முடியல அப்ப இந்த செய்தி எல்லாம் கேட்டேன் எனக்கு நல்லா தெரிஞ்சது ஏசு கிறிஸ்துவாலே எனக்கு விடுதலை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ள வந்துச்சு அப்போ தான் நான் ஆண்டவர்கிட்ட ஜெவம் பண்ணேன் ஆண்டவரே என்னுடைய உடம்புல வந்திருக்கிற அந்த வியாதியை நீங்கள் போக்குங்க இந்த குடியை நான் வெறுக்கணும் இதை நான் வெறுத்து ஒதுக்கணும் அப்போ நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி மன மனசில் நான் ஒரு வேண்டுதலோடு நான் ஜெவம் பண்ணும் பொழுது ஆண்டவர் அந்த குடி மேலே ஒரு கசப்பையே எனக்கு கொடுத்துட்டார் அதுக்கப்புறம் அந்த குடிக்கணுன்ற எண்ணமே எனக்கு வரல அந்த குடிப்பழக்கம் என்னை விட்டு கடந்து போயிடுச்சு நீங்கள் ரடிக்கப்பட்டது எப்போன்னா நீங்கள் ரடிக்கப்பட்டது ரட்சிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழு இருக்கலாம் ரட்சிக்கப்பட்டு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்துட்டீங்களா ரட்சிக்கப்பட்டு இங்கே தூத்துக்குடிக்கு வர வரைக்கும் ஊழியானா என்னன்னு தெரியாது சரி சரி அவர் வியாபாரீங்க வியாபாரம் இருந்தீங்க சென்னை மயிலாப்பூர் பட்டினப்பக்கம் சரி தான் நம்ம அதிகம் வாழ்ந்த பகுதிகள் ஐஸ் ஹவுஸ் அந்த பகுதிகள்லாம் இதேமாதிரி வாழ்ந்த பகுதிகள் நீங்க வந்து தூத்துக்குடிக்கு வந்து எப்ப ரட்சிக்கப்பட்டீங்க நான் வந்து சென்னையிலே திருமணத்துக்கு அப்புறமே சென்னையில் ரட்சிக்கப்பட்டோம் ரசிக்கப்பட்டு ஏசு நம்மோடு சபை நாலுமா சாரி மயிலாப்பூர்ல ஏசு நம்மோடு சபை இருக்கு அந்த சபைக்கு போயிட்டு இருந்தோம் ஆனால் என் மனைவி மட்டும் தான் சபைக்கு போவாங்க நான் ஒரு நாள் சபைக்கு மாட்டேன் என்னைக்காவது விசேஷ நாள் தான் சர்ச்சைக்கு போறது அப்படி நம்ம வேலை அந்த மாதிரி இருக்கும் வியாபாரத்தினால அதிகம் போக முடியாது ஏதாவது விசேஷ நாளில் அந்த சபைக்கு போவோம் அப்போ ஆண்டவர் என் உள்ளத்துல பேசுனார் நீ தூத்துக்குடிக்கு போ சொந்த ஊருக்கு போ அப்ப சொந்த ஊர் வந்து வேம்பாரு வேம்பாரில் போய் தொழிலெலாம் ஒன்றும் பண்ணி சம்பாதிக்க முடியாது அப்ப உள்ளத்தில் ஆண்டவர் நீ தூத்துக்குடிக்கு போ தூத்துக்குடியில் அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ளத்தில் ஒரு வாஞ்சையை கொடுத்தார் அப்போ ஊழியெல்லாம் கிட்ட தெரியாது ஊழியம் பண் பண்ணலாம் சொல்லலை ஏன்னா நாங்கள் மயிலாப்பூரில் சென்னையில் இருக்கும் பொழுதே அந்த ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போக ஆரம்பித்த உடனே நாங்கள் எங்கள் தொழிலில் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை எடுத்து நாங்கள் தனியாக வச்சு சேர்த்து வச்சு நமக்கு என்ன ஊழியம் செய்யணும் ஒன்றுமே தெரியாது அதனால் வசனத்தை மட்டும் பெரிய பெரிய போஸ்டரில் பிரிண்ட் பண்ணுவோம் நல்லா லித்தோ ப்ரெஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல லித்தோ பிரிண்டிங் என்ன அந்த மல்டி கலரில் நல்லா சில வசனங்களை ஆண்டவர் சொல்கிற வசனங்களை நல்லா பிரிண்ட் பண்ணி நைட்டு பாலி ஆவாரம் முடிச்சுட்டு வந்து கலெக்ஷன் முடிச்சுட்டு பதினோரு மணிக்கு மேலே போய் அந்த மயிலாப்பூர் மந்தவெளி அந்த பகுதியிலெல்லாம் போய் நான் ஒட்டுவேன் அது ஒரு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்றதுனால அந்த காரியத்தில் செய்து வந்தேன் இப்போ ஆண்டவர் உள்ளத்தில் ரொம்ப ஏவுதல் கொடுத்து ஊரில் ஊருக்கு போகணுன்னு சொன்னும்போது தூத்துக்குடிக்கு வந்தோம் தூத்துக்குடி வந்து ஆண்டோடைய கிருபையினால் ஒரு சின்ன இடத்த ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதம் வாங்கி ஒரு வீட்டை கட்டி இங்கே இருக்கிறோம் இங்கே வரும் பொழுது எங்களுக்கு ஊழியன்னா என்னென்னு தெரியாது ஒரு தான் வந்தோம் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம் ஒரு சபைக்கு போகிறோம் ஒரு விசுவாசியாக தான் வந்தோம் அதுக்கப்புறம் ஆண்டவர் எங்களை அப்படியே ஊழியத்தில் தோளில் கை போட்டு அப்படி ஊழியத்தில் அவரே அழைத்து கொண்டு போயிட்டாருன்னா சொல்கிறோம் நீ ஊழியத்துக்கு இப்ப ஆழ்வாரமா எப்படி உங்க சபைக்கு வந்தாங்க ஆழ்வாரமா எப்படி அவங்க ரசிக்கப்பட்டாங்க ஆழ்வாரம்மா ரட்சிக்கப்பட்ட விதம் ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விதம் சரி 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 அவங்க ரட்சிப்புக்கு முன்னாடி உள்ள காரியங்கள் எனக்கு தெரியாது அவங்களே எனக்கு தெரியாது ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அப்புறம் தான் அவங்கள நான் ரொம்ப கவனிச்சு சரி அம்மா நீங்க எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கம்மா சரி விமானவெல்லாம் ஆலயத்துக்கு என்ன போதோ என் போட வேலைக்கு வரவா என்னுக்கு ஆ இந்த ஆதாரத்தை என்ன வேத கோயிலுக்கு வரக்கூடாதோ அப்படின்னு என்ன கையை பிடிச்சி எழுதிட்டு போனா என்னதான் நடக்குன்னு எனக்கு இந்த கோயில விட எசப்பா கோயில் எனக்கு பிடிச்சிட்டு மனசுக்குள்ள இறங்கிட்டு பரவாயில்ல நம்ம மாவட்டுக்கெல்லாம் காப்பாற்றக்கூடிய தெய்வமா இருக்கு இந்த தெய்வத்தை விட நம்ம ஆவட்டுக்கெல்லாம் காப்பாற்றக்கூடிய தெய்வமா இருக்கு அப்ப இதே கும்பிடுவோம் அப்படின்னு போனேன் என் வீட்டுல வந்து என் பிள்ளையிட்டேன் பேரை கட்டிவிட்டு எல்லாம் கேட்டேன் நீ வேத கோயிலுக்கு போகிறன்னா போ அது ஓசிட்டா வயசாயிட்டு ஓ சொல்ல நம்ம தட்டாலே நீ கெட்டு வா அப்படிட்டாங்க அதுல இருந்து எனக்கு ஏசப்பா பிடிச்சிருக்கு இம்மானுவேல ஆலயத்துக்கு நான் கேபம் பண்ணால் போவேன் சரி சரி ரொம்ப சந்தோஷம் நிறைய உங்க வீடியோஸ்லாம் பார்ப்பேன் ரொம்ப நல்லா பேசுறீங்க ராஜாத்தி நல்லா இருக்கிறியாமா அப்படின்னு பேசுவீங்க உண்மையிலே கர்த்தர் உங்களை இன்னும் ஆயிரம் லட்சத்துக்கு எடுத்து பயன்படுத்தட்டும் இந்த எண்பத்தி ஐந்து வயதுலயும் ஆண்டுக்காக ஏதாவது பணம் நினைக்கிறீங்கல்ல கத்தர் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதிப்பார் உங்கள் சந்ததியை ஆசிர்வதிப்பார் நேயர்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னா அங்க சொல்லுங்கம்மா நேயர்களுக்கு சொல்லுங்க நான் முப்பது வயசுல என் புருஷனை இழந்தேன் அதுல இருந்து நான் சுய சம்பாத்தியம் சம்பாத்தியம் பிள்ளைகளை வளர்த்தேன் மூணு பிள்ளைகளை வளர்த்தேன் எனக்கு அன்பு ஆதரவு அரவணைப்பு கொடுத்தது ஏசப்பா அந்த தைரியத்துல தான் நான் இவ்வளவு தெம்பா தைரியமா வரேன் அதனால நீங்களும் ஏசப்பாவை நம்பி ஜெபம் பண்ணுங்க உங்க அன்பு ஆதரவு கொடுப்பாரு ஏசப்பா கொடுப்பாரு கர்த்தர் ஏசப்பா உங்களுக்கு கொடுத்து கட்டாயம் தேவைப்படுத்துவார் நீங்க ராஜாத்தின்னு சொல்லுவீங்களா ராஜாத்தி கவலைப்படாத ராசாத்தி கவலைப்படாத என்னே போல நீயும் ஜெபம் பண்ணி ஏசப்பாவை நம்பு வணக்க டைரி தி பலத்தை செய்தி காரியங்கள் அநேக செய்தி காரியங்களை நான் பார்ப்பேன் நிறைய பேர் சொல்லுவாங்க கமெண்ட்ஸ்ல பாத்துக்கிறேன் கர்த்தர் எனக்காகவே குறிப்பா எனக்காகவே பேசுற மாதிரி இருக்குதே எப்படின்னு அப்படின்னு என்ன கேட்பாங்க நீங்க செய்தி எல்லாம் எப்படி நீங்க இப்ப தயார் பண்றீங்க என்னோட தரமே ஒண்ணല്ല பிரதர் பாட்டியோட தரமே ஒண்ணല്ല பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மூலமா கிரியை செய்கிறார் எல்லா துதிகன மகிமை எல்லாம் தேவன் ஒருவருக்கு ரொம்ப சந்தோஷம் பிரதர் சந்தோஷம் நல்லா பண்ணுங்க நல்ல சிறப்பா பண்ணுங்க இன்னும் அநேக பேர்களுக்கு ஆசீர்வாதமா உங்களை வைக்கட்டும் மனதார நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன் ஆசிர்வதிக்கிறேன் உங்களை பண்றதுக்கு எனக்கு வயசு தகுதி கிடையாது அதனால எங்க அம்மா போல இருக்கிறீங்க உங்களை இன்னும் அநேக பேருக்கு ஆயிரங்களுக்கு லட்சங்களுக்கு கத்திரி எடுத்து பயன்படுத்தட்டும் பெரிய மாணவர்களே இவ்வளவு நேரம் அவங்கள்ட்ட நம்ம அவங்களோட சாட்சிகளை கேட்டோம் இந்த எண்பத்தி ஐந்து அருமையாக இந்த கத்திரை கர்த்தரின் சேனை ஊழியத்தை எடுத்து கத்தர் பயன்படுத்துகிறார் அதில் இந்த வயதான நாட்களிலும் ஆழ்வாரம்மா அன்றை இடத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் கர்த்தர் உங்களுடைய பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார் இப்போ நம்மளுடைய அற்புத விசுவாச ஊழியங்கள் எம்எஃப்எ மீடியா மூலியமாக ஒரு சில கிப்டை நான் கொடுக்க விரும்புகிறேன் பிரதர் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் தேங்க்யூ காட் பிளெஸ் யூ அம்மா மீடியா மூலியமாக அவங்களுக்கு ஒரு பரிசுத்த வேதாகமம் கொடுக்குறேன் உட்காந்துக்கோங்கம்மா உட்காந்துக்கோங்க சரிங்களா ஆண்டு ஆசிர்வதிப்பா உட்காந்துக்கோங்க பிரியமானவர்களே இவர்களுடைய சாட்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நினைக்கிறேன் ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிற பெரியவர்கள் நீங்கள் இருப்பீர்களானால் கருத்தர் உங்களையும் பயன்படுத்த விரும்புகிறார் எப்படி ஆளுவரமாவ ஒரு மரணத்திலிருந்து பாதுகாத்து ஒரு ஹிந்து குடும்பத்தில் வாழ்ந்தவங்க ஆண்டவர் அறியாத ஒரு சூழ்நிலையில கத்தர் எப்படி அவங்கள சந்தித்தாங்களோ அதே போல் நீங்களும் கர்த்தரை உண்மையாக நீங்கள் நேசிங்க இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள் மெய்யான தேவனை அறிந்து கொள்ளுங்கள் உங்களே கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார் தேங்க்யூ காட் பிளெஸ் யூ மேலும் எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி இவாஞ்சலிஸ்ட் அமிர்தம் எபினேசர் மிராக்கல் ஃபைத் மீன்ஸ்வைஸ் எஃப்எம்எம் மீடியா மடிப்பாக்கம் சென்னை துணித்தோன்று எங்களுடைய தொலைபேசி எண் नाइन डबल एट डबल फोर डबल फोर टू सेवन फोर नाइन डबल एट डबल फोर डबल फोर टू नाइन फोर थैंक यू गॉड गाड यू